அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரிய அன்பர்களே, இப்பொழுது நாம் சமீபமாக மீடியாக்களிலே ஹஜ்ஜி பயணிகள் மரணத்தை பற்றிய பல செய்திகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எவ்வருடத்திலேயும் இல்லாத இவ்வருடத்திலே அதிகமான ஹாஜிகள் மரணித்ததாக ஒரு செய்தியை மீடியாக்கள் பரப்பிக் கொண்டிருக்கின்றன. இதிலே முஸ்லிம்களாகிய நாம் சில உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஹஜ்ஜி புனித யாத்திரையிலே மரணம் என்பது நிகழக்கூடிய ஒன்று. இயற்கையாகவே ஒரு இடத்திலே ஒரு மாநாட்டிலே லட்சக்கணக்கான மக்கள் கூடும் பொழுது ஒன்று இரண்டு பேருடைய மரணம் நிகழக்கூடியது என்பது இயற்கை. அதே போன்று ஹஜ்ஜுடைய அந்த பயணத்திலேயும் கிட்டத்தட்ட 40 லட்சம் பேர் அங்கே கூடும் பொழுது அங்கே ஒரு 1000 பேருடைய மரணம் என்பது நடக்கத்தான் செய்யும். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த தடவை நாம் பார்க்கும் பொழுது ஹாட் வேவ் என்ற பெயரிலே மிகப்பெரிய ஒரு ஜோடிக்கப்பட்ட விஷயமாக பல மீடியாக்களிலே இவ்வளவு பேர் இறந்துட்டாங்களா, இவ்வளவு பேர் இறந்துட்டாங்களா, இவ்வளவு பேர் இறந்துட்டாங்களாம் என்ற ஒரு பரப்புரையை நாம் இன்று பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மனம் வருத்தப்படுகின்றது. கண்ணியமிக்க அன்பர்களே, இந்த வருடத்தில் கிட்டத்தட்ட 950 பேர் இறந்ததாக மீடியாக்கள் பரப்புகின்றனவே. போன வருஷம் எவ்வளவு பேர் இறந்தாங்க? 1301 பேர் இறந்திருக்காங்க. போன வருஷம் 1301 பேர். அப்போ இந்த வருஷம் இவர்கள் மீடியாக்களிலே பரப்புவதை பார்த்தால் போன வருடத்தை விட ஒரு 10,000 பேர் இறந்திருக்கணும். அப்படி இறந்தா என்ன செய்யலாம்? இந்த செய்திகளை பரப்பலாம். ஒரு மினாவிலே சம்பவம் நடந்தது, அது செய்தியாக வந்தது, அதை நாம் பார்த்தோம். அதே போன்று ஷைத்தானுக்கு கல்லெறியக்கூடிய இடத்திலே போகக்கூடிய இடத்துல என்ன ஒரு சம்பவம் வந்துச்சு, அதை செய்தியா நம்ம பார்த்தோம். அதை மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் 950 பேர் இறந்த இந்த விஷயத்தை இவ்வளவு பெரிய செய்தியாக இந்த மீடியாக்கள் போட்டு பரப்புகின்றது, நாமும் அதை பரப்பிக் கொண்டிருக்கின்றோம் என்றால் என்ன காரணம் என்று நமக்கு புரியவில்லை. இயற்கையா மூத்துங்கிறது என்ன செய்யும்? லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய அந்த இடத்திலே நடக்கும். நீங்கள் நெட்டிலே சென்று வசீர் சிஹத்தியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த சுகாதார அமைச்சரகம் கொடுத்த தகவலை நீங்கள் 2023 தகவலை பார்த்தால் 1301 பேர் என்ன செஞ்சிருக்காங்க, இறந்திருக்காங்க. அப்ப அந்த இடத்துல அது இயற்கையாக நிகழக்கூடிய ஒன்று. இதை இவ்வளவு பெருசா என்ன செய்யணும், பில்டப் பண்ணணும்னு தேவை கிடையாது. அதே போன்று வெயில் கடுமையானதுதான் இந்த ஆண்டு, அதிலே மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா வெயில்ல கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கு. அதுக்கு ஒரு பேரை வச்சு ஹாட் வேவ், அது உள்ள போய் பூந்துருச்சு என்றெல்லாம் சொல்லி இன்று பரப்புகின்றார்கள். அவருடைய நோக்கம் என்னவென்று நமக்கு என்ன தெரியவில்லை. சரி, ஹஜ்ஜில இறப்புகள் நடப்பதற்கு என்ன காரணம்? அதிகமான இறப்புகள் ஏன் நடக்கின்றது என்றால் அந்த வசீராவே என்ன செய்யறாங்க, ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்றாங்க. போன ஆண்டினுடைய நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இறந்ததுல அந்த 1301 பேர்ல இறந்ததிலே கிட்டத்தட்ட 83% அனுமதி இல்லாமல் உள்ளே நுழைந்தவர்கள். புரிஞ்சு போச்சா? அப்ப 83% பேர் அனுமதி இல்லாம உள்ள நுழைகிறாங்க, அவர்களுக்கு அந்த இறப்பு ஏற்படுகின்றது. 17% பேர் தான் என்ன செஞ்சிருக்காங்க, அனுமதியோடு உள்ளே நுழைந்திருக்கின்றார்கள். சரி, அனுமதி இல்லாம உள்ளே நுழைவதற்குண்டான அந்த இறப்பிற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, அவர்களுக்கு தங்க இடம் இருக்காது, ஏன்னா சரியான ஃபுட் இருக்காது, தண்ணி கரெக்டா என்ன செய்யாது அவங்களுக்கு கிடைக்காது, கிடைக்கக்கூடிய இடத்துல போய் படுப்பாங்க, ரொம்ப நேரம் வெயிலே நிக்க வேண்டியது இருக்கும். அந்த சூடு என்ன செய்யாது அவங்களுடைய உடம்பு இயற்கையாக யோசிக்கும் போது, மரணங்கள் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நடக்குது, இயற்கையாக யோசிக்கும் போது அந்த சிக்கல்களுக்கெல்லாம் சிக்கி சின்ன பின்னமாகும் பொழுது மரணம் என்ன செய்யுது, ஏற்படுது. அப்ப கிட்டத்தட்ட முதல்ல மரணத்திற்கு காரணம் என்னவென்றால், இறப்பு என்பது பொதுவாக நிகழும். மக்கள் கூட்டம், மக்கள் திரளாக ஒரு இடத்திலே கூடும் பொழுது இறப்பு என்பது என்ன செய்யும், கண்டிப்பா அது நிகழும், அது இயற்கை. சின்ன மாநாட்டுல 1 லட்சம் பேர் கூடினா கூட ஒருத்தன் இறந்து போயிடுவான். நம்ம பல தடவை இணைஞ்சிருக்கோம், பார்த்திருக்கிறோம். சுத்தமல்லி இஸ்திமாலா அதுக்கு என்னது ஒரு உதாரணம், புரியுதா? அதே போன்று இரண்டாவதாக அனுமதி இல்லாமல் உள்ளே நுழைந்தது, அவங்களுக்கு தேவையான அந்த அகாமடேஷன் இருக்காது, அந்த ஃபுட் இருக்காது. அப்ப என்ன செய்யுது, இறப்புகள் ஏற்படுது. மூன்றாவதாக நம்முடைய முன்னேற்பாடு, நாம எப்படி போறோம், ஹஜ்ஜுக்கு போறோம். ஒரு சிலருடைய எண்ணங்கள் என்ன என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, ஜம்ஜம் தண்ணியை குடிச்சா எந்த நோயும் வராது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள். ஜம்ஜம் தண்ணியை பொறுத்தவரையில ஒரு நோய்க்கு உண்டான மருந்தே தவிர உடலுடைய பார்ட்ஸை கொண்டு போய் கொடுக்காது. சுகர் ஏன் வருது? கணையம் போயிடுச்சு, அதனால சுகர் வருது. நான் ஜம்ஜம் தண்ணியை குடிக்க போறேன், அதனால நிறைய ஸ்வீட்டை நான் ஊர்ல வச்சு சாப்பிட்டுட்டு மக்காவுக்கு போவேன் அப்படின்னு அவர் மூத்த போயிருந்தாரு. புரியுதா? என் கணையமே அவருக்கு வேலை செய்யல. அவருடைய நோயை குணப்படுத்துமே தவிர ஒரு ஹார்ட்டை கொண்டு போய் ஜம்ஜம் தண்ணி வைக்காது. இத மாதிரி தவறான எண்ணங்கள் இங்க வச்சு ஒரு நல்ல டெஸ்ட் பண்றது கிடையாது, ஒரு மருத்துவ ஆலோசனை செய்யறது கிடையாது, ஒரு மாத்திரை மருந்தை வாங்கிட்டு என்ன செய்யறது இல்ல, போறது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருப்பதின் காரணத்தினால என்ன செய்யுது, இது மூன்றாவது காரணமாக இருக்கின்றது. நான்காவது, சில பேர் யா அல்லாஹ் உன் இடத்துல நான் மரணிக்கணும் அப்படின்னு விரும்பியே போவாங்க. என்னுடைய கண்ணு முன்னாடி இங்க ஒருத்தர் இணைஞ்சாரு, சொல்லிட்டு போனார், கையும் ஹாஜியார் என்ற அவருடைய பெயர், ரொம்ப தக்குவாதாரி. எந்திரிச்சு ஏலான் பண்ணும்போது சொன்னார், என்ன சொன்னாரு? இன்ஷா அல்லாஹ் நான் திரும்பி வரமாட்டேன், மக்கால தான் மரணிப்பேன், எல்லாரும் எனக்கு துவா செய்யுங்க. இறந்துட்டாரு. அந்த அளவுக்கு அரப்பாவிலே மரணிக்க வேண்டும் என்ற ஒரு பேராவல்.
மினாவிலே மரணிக்க வேண்டும் என்ற ஒரு பேராவல். இது நாலாவது காரணமே தவிர மீடியாக்கள் பரப்புவதை போன்று என்ன இல்ல, அங்க பெரிய வேவுலாம் வந்து லட்சக்கணக்கான மக்கள் எல்லாம் இறக்கவில்லை. இதுவரைக்கும் 1000 கூட தொடல, அவ்வளவு பேர் தான் இணைஞ்சிருக்காங்க, இறந்திருக்கின்றார்கள். இரண்டாவதாக, இப்படி தவறான எண்ணத்தோடு பரப்புவார்கள். எந்த எண்ணத்துல அவங்க பரப்புனாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது, அல்லாஹ் அறிந்தவன். தவறான எண்ணத்தோடு ஹஜ்ஜை தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பரப்புறவர்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன், அது நடக்காது. இந்த உலகத்தை படைத்த, இயற்கை மார்க்கத்தை படைத்த அந்த ஓர் இறைவனுக்கு முன்னால் யார் சவால் விட்டாலும் அவர்கள் தோற்று போய்விடுவார்கள். இப்படிதான் என்ன செஞ்சான், ஜம்ஜம் தண்ணிய கிளியர் பண்ணு சொல்லி 70,000 லிட்டர் தண்ணியை வெளியே எடுத்தான். ஏன்? எப்படியாவது அந்த ஜம்ஜம் தண்ணிய தூக்க வச்சிடலாம், நூற்று போக வைத்து விடலாம் என்று மிகப்பெரிய ஒரு கங்கணம் கட்டி கொண்டு அங்க இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வெளியில எடுத்தான். கடைசியில் என்னாச்சு, ஒரு அங்குலம் அது கூடிவிட்டது. அதே மாதிரி காபாவை பார்க்கிறோம், அழகான வீடு, அதை சுத்தி கொண்டே இருக்கின்றோம். அதுக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய பில்டிங் இருக்கு, கிளாக் டவர். ஹரம சுத்தும் போது யாராவது கிளாக் டவரை பாக்குறாங்களா? மணி பார்க்க தான் பார்ப்பாங்களே தவிர ஹரமுக்கு முன்னால் அந்த கிளாக் டவருடைய அந்த அழகு என்ன செய்யல, யாரையும் மயக்கி விடவில்லை. ஹரம பாக்குறாங்க, ஹரம சுத்துறாங்க, ஹரம பார்த்து அழுகுறாங்க. ஏன்? கிளாக் டவர் மனிதன் என்னது உருவாக்குறது, ஹரம் என்பது அல்லாஹ்வுடைய வீடு. அங்கே யாரும் என்ன செய்ய முடியல, தோத்து போக முடியல, ஜெயிக்க முடியல, யாராலையும் தோற்று போய் விட்டார்கள். அதே போன்று ஜம்ஜம் முன்னாடி எப்படியோ, ஹரமுக்கு முன்னாடி எப்படியோ, அதே போன்று ஹஜ்ஜுடைய அமலை என்ன செய்ய முடியாது, யாரும் தடுக்க முடியாது. அல்லாஹ் சில முன்னறிவிப்புகளை வச்சிருக்கிறான், அது நடக்கும் பொழுது நடக்கும். ஆனால் மனித சக்திகளால் என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்வை வணங்குவதை விட்டு என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃவாஹிஹிம். அல்லாஹ்வுடைய அந்த ஒளியை தன்னுடைய வாயை கொண்டு, தன்னுடைய நாற்ற வாயை கொண்டு அணைத்து விடலாம் என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, அல்லாஹு தஆலா என்ன செய்யறான், தன்னுடைய நூரை முழுமைப்படுத்துகின்றான் அப்படிங்கிறான். இது அல்லாஹ்வுடைய நூர். இந்த அமல் என்பது அல்லாஹ்வுடைய ஒளி. அதை என்ன செய்ய முடியாது, யாருமே அழிக்கவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. ஹஜ்ஜுடைய அமல்களை அடுத்த வருடங்களிலிருந்து ஹாஜிகள் நல்ல முறையில நல்ல தெம்போடு என்ன செய்வாங்க, அதிகமாகத்தான் செய்வார்களே தவிர அது குறையாது. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் தெம்போடு நாம் ஹஜ் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் சிறு வயதிலேயே செய்து முடிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நமக்கு தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.